அந்த கேகே ஸ்வீட் சொன்னல ஏற்கனவே ஐயா, அவர் வந்து அழகு நிலையம் வச்சிருக்காரு. அந்த அழகு நிலையம் சரியா வந்து நல்லா நடக்கணும். அவருடைய மனைவி கொஞ்சம் உடல் நலம் சரியில்லாமல் இருக்காங்க. அந்த உடல்நலம் தேறி அந்த குடும்பம் வளமாக நலமாக அந்த வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். அடுத்து உடுமலைப்பேட்டையை சேர்ந்த திருமதி முத்து சுப்பிரமணியம் நம்ம மகள், உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நம்மகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவங்க கணவர் வந்து இங்கே தொடர்ச்சியா பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய கணவர் வந்து முத்து சுப்பிரமணியம் வந்து முத்து வந்து ஒரு பெரிய விபத்துல மாட்டிட்டு உச்சி முதல் உள்ளங்கால் வரையில எல்லா எலும்பும் உடஞ்சி போச்சு, படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அப்புறம் பாபாவுடைய அருளாலும் நம்ம பிரார்த்தனை கூட்டத்துல இருக்கிற எல்லா சாய் சொந்தங்களும் கூட்டா செய்து பிரார்த்தனை செய்தனாலும் அவருடைய புண்ணிய பலனாலும் கர்ம வினையினாலும் சரியா போயிடுச்சு. அவர் வந்து மறுபடியும் எழுந்து நடக்கிறாரு. உயிர் பிழைச்சா போதும் அப்படின்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டோம். உயிர் பிழைச்சாரு, எழுந்து நடக்கிறாரு. திருமதி திரும்பவும் வேலைக்கு போறாரு. அவர் வந்து கொஞ்சம் மனசுல கொஞ்சம் பயம் இருக்கு, பதட்டம் இருக்கு. அந்த பயம் பதட்டம் போகணும் அப்படின்னு அந்த மகள் நம்மகிட்ட வேண்டிக்கிறாங்க, திருமதி முத்து சுப்பிரமணியம். அந்த வேண்டுதல் நிறைவேறி சரியாகணும், அந்த குடும்பம் சுபிட்சமாகணும், கடன் இல்லாத கண்ணியமான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் சாயி நமோ நமக, ஜெய் சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. அடுத்து இந்த பசுவரெட்டி பரிகாரம் யாருக்குன்னா, வந்தவாசியை சேர்ந்த உமா பரமேஸ்வரி. தனது மகன் வேலை கிடைக்கணும், தனது மகனுக்கு வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு தொடர்ச்சியா அந்த சகோதரி வேண்டிக்கிறாங்க. உமா பரமேஸ்வரி சீக்கிரமா வேலை கிடைக்கணும், அவங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சேரணும், கொடுக்க வேண்டியவங்கெல்லாம் கொடுக்க முடியணும், வீட்டை நல்லபடியா கட்டி முடிக்கணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு அவங்க தொடர்ச்சியா பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நடக்கணும், நடந்தே தீரும். அவங்க நல்லா இருக்கணும்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் இந்த பசுவரெட்டி பரிகாரத்தை செய்து. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம். அடுத்த பசுவரெட்டி பரிகாரம் நம்முடைய மூத்த சகோதரி தொடர்ச்சியாக நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் மந்திர மாலையை எல்லாருக்காகவும் படிக்கக்கூடிய ஒரு சகோதரி, நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தினுடைய ஒரு அங்கம் திருமதி லட்சுமி வாசுதேவன், அவரது மகன் பிரசன்னா, மகள் சைலஜா, பெயர்த்தி குல்லு, இவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அந்த வீடு அவங்களாலே வாங்கணும், இருக்கிற இடத்தை அவங்களே வாங்கிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றேன். மகன் பிரசன்னாவுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமைஞ்சு நல்ல எதிர்கால வருமானம் அமைந்து ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யமாகவும் அன்பாகவும் உயர்வாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் இந்த பசுவரட்டி பரிகாரத்தை அந்த குடும்பத்திற்காக செய்கிறது. வாழ்க வளமுடன். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. இந்த பசுவரட்டி பரிகாரம் திருமதி சரஸ்வதி அம்மாள் தனது மகன்கள் அருண், அவரது பிள்ளைகள் திரு ஜெய்சங்கர் அவரது குடும்பம், திருமதி உமா பரமேஸ்வரன் அவரது குடும்பம், இங்கெல்லாம் சிங்கப்பூர்ல ஒருத்தர், அப்புறம் ஆஸ்திரேலியால ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த குடும்பம் வளமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். திருமதி ஆஹ் சரஸ்வதி அம்மாள் கூட ஆரோக்கியமா இருக்கணும், பயம் இல்லாம இருக்கணும், நல்லபடியா வெற்றிகரமா உற்சாகமா எப்பவும் அந்த பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து தன்னுடைய பிரார்த்தனைகளை செய்துட்டு ஆறு எடுத்துட்டு அங்கிருந்து வருவாங்க, செலவு பண்ணிட்டு வருவாங்க. இங்க வந்து பாபா பார்ப்பாங்க, எங்களெல்லாம் பார்ப்பாங்க, ஹீலிங் பண்ணிப்பாங்க. அங்க வந்து உட்கார்ந்து தியான மையத்துல உட்கார்ந்து தரிசனம் பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க. அடுத்து அங்க பாபாவுடைய முகத்துல ஆஹ் நம்முடைய காஞ்சி பெரியவர் அவர்கள் வர்றதா சொல்லுவாங்க, தொடர்ச்சியா வர்றதா சொல்லுவாங்க. எப்பவும் அவங்களுக்கு நீண்ட ரெண்டு நாளுக்கு அவங்க வாழணும், நூறாண்டு கடந்து வாழணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டுகிறது. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.